ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் நீர்வளம் அதிகம் உள்ளதால் எங்கு பார்த்தாலும் பச்சை பசேரென்று இருக்கும். அப்படி ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி தன் மகன்கள் 4 பேரும் எப்பொழுதும் சண்டையிட்டு கொண்டிருப்பது அவர் மனம் ரொம்ப வேதனைப்பட்டு கொண்டிருந்தது. அப்பொழுது அவருக்கு ஒரு யோசனை தோன்றியது. தன்னுடைய மகன்கள் 4 பேரையும் அழைத்து, என் காலத்துக்கு பின் நீங்கள் நால்வரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் யாரும் பதில் எதுவும் பேசவில்லை. அப்படி பேசாமல் இருந்தது அவர் மனதில் ரொம்ப வேதனையை ஏற்படுத்தியது. அந்த விவசாயி நால்வரையும், நான் சொல்வதை இதையாவது கேளுங்களப்பா என்று சொல்லி நால்வரிடத்திலும் 4 குச்சிகளை கொடுத்தார். இந்த 4 குச்சிகளும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குச்சியாக வாங்கி கொண்டார்கள். ஒருவர் அந்த குச்சியை உடை என்றார். உடனே உடைத்து விட்டார். 4 பேரும் அந்த குச்சிகளை தனித்தனியாக இருந்து உடைத்து விட்டார்கள். மீண்டும் அவர்களிடம் குச்சியை கொடுக்காமல் ஒரு கட்டு குச்சியை கொடுத்தார். அந்த கட்டு குச்சியை ஒவ்வொருவரும் உடைக்கச் சொன்னார். ஒருவராலும் உடைக்க முடியவில்லை. இதை பார்த்து கொண்டிருந்த அவர் சொன்னார், நீங்கள் 4 பேரும் ஒற்றுமையாக இருந்தால் உங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாது. அதுபோலதான் ஒற்றுமை எப்பொழுதும் தேவைப்படுகிறது. 4 பேரும் ஒற்றுமையாக இருங்கள் என்று அறிவுரை கூறினார். இதை அந்த 4 மகன்களும் ஏற்றுக்கொண்டு தாங்கள் இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் செய்யாமல் ஒற்றுமையுடன் இருக்கிறோம் என்று தன் தகப்பனாருக்கு வாக்களித்தார்கள். அவரும் நிம்மதியாக இருந்தார். இந்த கதையிலிருந்து என்ன தெரிகிறது? நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்தால் நம்மளை யாரும் எதுவும் பண்ண முடியாது. இதுபோலதான் நம் வீடும் நம் நாடும் ஒற்றுமையாக இருக்க இந்த கதையை அடிப்படையாக கொண்டு நாம் இருக்க வேண்டும் என்பதே இந்த நோக்கம்.